போற்றிவோம் நமச்சிவாயம். தெய்வ சிந்தனை சேனல் உறவுகளுக்கு வணக்கம். விஷ்ணுபதி புண்யகாலம் வருடத்தில் 4 முறை வரும். ஒவ்வொரு 3 மாதங்களுக்கு ஒரு முறை இது நடக்கும். சூரியன் ரிஷபம், கும்பம், விருட்சகம், சிம்மம் ஆகிய ராசிகளை கடக்கும்போது இந்த PunyaKaalam வரும். விஷ்ணுபதி புண்யகாலம் என்பது தமிழ் மாதங்களில் வைகாசி, ஆவணி, கார்த்திகை, மாசி ஆகிய மாதங்களில் வரும். பெரும்பாலும் மாத பிறப்பு நாளிலேயே விஷ்ணுபதி புண்யகாலம் வருவதுண்டு. விஷ்ணுபதி புண்ணியகாலத்தன்று விஷ்ணுவை பூஜை செய்வதற்கான உகந்த நேரம் விஷ்ணுபதி புண்யகாலம் நவம்பர் 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று. புண்யகாலம் அதிகாலை 1:30 மணி முதல் காலை 10 மணி வரை, அதாவது 9 மணி நேரம் நீடித்து இருக்கும். புராணங்களின்படி இந்த நேரத்தில் விஷ்ணு உலக நன்மைக்காக சில செயல்களை செய்கிறார் என நம்பப்படுகிறது. இந்த நேரத்தில் விஷ்ணுவையும் கருடனையும் வழிபட்டால் செல்வம் பெருகும், பண நிலை உயரும், சமூகத்தில் மரியாதை கிடைக்கும், மனம் தூய்மையாகும், மனதில் நல்ல எண்ணங்கள் அதிகரிக்கும், தனிப்பட்ட வளர்ச்சிக்கு உதவும். இது ஒரு நல்ல நேரம். எனவே பக்தர்கள் விஷ்ணுவை பிரார்த்தனை செய்து அவரின் அருளை பெறுகிறார்கள். விஷ்ணுபதி புண்யகாலம் பற்றிய ஒரு வரலாறு. விஷ்ணுபதி புண்யகாலம் தமிழ் வைணவ கலாச்சாரத்துடன் விஷ்ணுவின் அவதாரங்களின் புராணக் கதைகளுடனும் நெருக்கமாக தொடர்புடையது. மிகவும் பிரபலமான புராணக் கதைகளில் ஒன்று விஷ்ணுவின் பாதி மனிதனாகவும் பாதி சிங்க அவதாரமான நரசிம்மரின் கதை. அவர் அசுர மன்னன் ஹிரண்யகசிபுவை கொன்று தனது பக்தன் பிரகலாதனை காப்பாற்றினார். அசுரனை கொன்ற பிறகும் நரசிம்மரின் கோபம் தணியவில்லை. அவர் தனது கடுமையான உருவத்திலேயே இருந்தார் என்று சொல்லப்படுகிறது. இதனை கடவுள்களும் முனிவர்களும் பார்த்து பயந்து விஷ்ணுவின் துணைவியான லட்சுமி தேவியின் உதவியை நாடினார்கள். அவர் அவரை அமைதிப்படுத்த ஒப்புக்கொண்டு பக்தியுடன் அவரை அணுகினார். அவர் நிழல் அவர் மீது விழுந்தவுடன் அவர் அமைதியானவராகி லட்சுமி தேவியை மடியில் வைத்து விஷ்ணுவின் கருணை வடிவமான லட்சுமி நரசிம்மராக மாறினார். விஷ்ணு தனது தெய்வீக காட்சியை கடவுள்களுக்கும் முனிவர்களுக்கும் காட்டிய நேரம் விஷ்ணுபதி புண்யகாலம் என்று சொல்லப்படுகிறது. விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை முழுமையாக பயன்படுத்தி கொள்ளவும் விஷ்ணுவின் அருளை பெற பக்தர்கள் செய்யக்கூடிய சில விஷயங்கள் உள்ளன. அவற்றில் சில: அதிகாலையில் எழுந்து குளித்து சுத்தமான ஆடைகளை அணியுங்கள். மேலும் விரதம் இருங்கள் அல்லது சைவ உணவை மட்டும் உண்ணுங்கள்.
அருகில் உள்ள விஷ்ணு கோயிலுக்கு செல்லுங்கள் அல்லது வீட்டில் விஷ்ணு பூஜை செய்யுங்கள். விஷ்ணுவின் சிலை அல்லது உருவப்படத்திற்கு பூக்கள், பழங்கள், துளசி இலைகள், தூப தீப ஆராதனை போன்றவற்றை அர்ப்பணிக்கவும். மேலும் விஷ்ணுவின் பெயர் மற்றும் மந்திரங்களை உச்சரிக்கவும். அவரது கதைகள் மற்றும் மகிமைகளை கேட்கவும். விஷ்ணு சகஸ்ரநாமம், விஷ்ணு அஷ்டோத்திரம் போன்ற பாடல்களை படியுங்கள். முறையே அவை 1008 அல்லது 108 நாமங்கள் மற்றும் விஷ்ணு சக்தி வாய்ந்த பாடல்களை கேட்கவும். ஏழைகளுக்கு உணவு, உடை போன்றவற்றை தானம் செய்யுங்கள். பெரியவர்கள் மற்றும் குருக்களின் ஆசிகளை பெறுங்கள். மேலும் இந்துக்களின் புனிதமாக கருதப்படும் பசுக்களுக்கு சேவை செய்யுங்கள். விஷ்ணுவின் வடிவம் மற்றும் குணங்களை பற்றி தியானித்து அவரது விருப்பத்திற்கு வழிகாட்டுதலுக்கும் சரணடையுங்கள். மேலும் அவருக்கு நன்றியையும் பக்தியையும் தெரிவித்து அவரது மன்னிப்பு மற்றும் பாதுகாப்பை கேளுங்கள். விஷ்ணுபதி புண்ணியகாலம் அன்று செய்ய வேண்டியவை: விஷ்ணுவை பிரியப்படுத்தவும் அவரது சிறப்பு அருளை பெறவும் பக்தர்கள் விஷ்ணுபதி புண்ணியகாலத்தன்று சில குறிப்பிட்ட வழிபாடுகளை செய்யலாம். அவற்றில் சில: 27 பூக்களை கையில் எடுத்துக்கொண்டு கொடிமரத்துக்கு அருகில் இருந்து கோயிலை முழுவதுமாக வலம் வர ஆரம்பிக்க வேண்டும். அப்படி வரும் பொழுது விஷ்ணுவின் சகஸ்ரநாமம் மற்றும் விஷ்ணுவின் பக்தி பாடல்களை பாடிக்கொண்டே வர வேண்டும். அப்படி வந்து ஒரு சுற்றி சுற்றி வந்ததும் ஒரு பூவை கொடிமரத்துக்கு அருகில் வைத்து தங்கள் பிரார்த்தனைகளை சொல்லி வழிபட வேண்டும். இப்படி 27 முறை சுற்றி வந்து 27 பூக்களை கொடிமரத்திற்கு அருகில் வைத்து தங்கள் பிரார்த்தனைகளை சொல்லி வழிபட்டால் தாங்கள் படும் கஷ்டமும் தீரும், தாங்கள் எண்ணிய காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும் என்பது ஓர் ஐதீகம். பசுக்கள், செம்மறியாடுகள், பரிக்குதிரை போன்ற விலங்குகளை விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் பூஜை செய்தால் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. விஷ்ணுவின் அவதாரமான மச்ச அவதாரம், கூர்ம அவதாரம், வராக அவதாரம் ஆகிய விலங்குகளுடன் தொடர்புடைய விலங்குகளை வழங்கினால் பக்தர்களின் பாவங்கள் தோஷங்கள் அனைத்தும் நீங்கி வாழ்வில் செல்வ செழிப்போடு வாழ்வார்கள். விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் ஓமம் வளர்ப்பது மிகவும் சிறப்பானதாகும். அப்படி ஓமம் வளர்த்து கொண்டே ஹோமகுண்டத்தில் நெய், அரிசி, எள் ஆகிய பொருட்களை போடும்போது விஷ்ணுவின் நாமத்தை உச்சரித்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படி செய்தால் விஷ்ணுவின் பரிபூர்ண அருளும் வெற்றியும் செல்வமும் ஆரோக்கியமும் நமக்கு பூர்ணமாய் கிடைக்கும் என்பது நம்பிக்கை.
ஓம் நமோ நாராயணா. இது விஷ்ணுவின் மிகவும் பிரபலமான மற்றும் சக்தி வாய்ந்த மந்திரமாகும். இதன் பொருள், பிரபஞ்சத்தின் உச்ச ஆண்டவரான பகவான் நாராயணனை நான் வணங்குகிறேன். இது பக்தி மற்றும் பேரின்பத்தை அடையக்கூடிய மந்திரமாகும். விஷ்ணுபதி புண்ணியகால ஸ்தோத்திரம். இந்த பாடல் புகழ்பெற்ற வைணவ துறவியும் தத்துவ ஞானியுமான ஸ்ரீ ராமானுஜரால் இயற்றப்பட்டது. இது விஷ்ணுவின் மகிமை மற்றும் அருளையும் அவரது அவதாரங்களையும் விவரிக்கிறது மற்றும் தடைகளை நீக்கி பக்தர்கள் விருப்பங்களை நிறைவேற்றும்படி இறைவனிடம் கேட்டு சிறந்த பலன்களை பெற விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் ஓதக்கூடிய மந்திரமாகும்.